வாக்காளி எங்க வர? வாக்காளி இன்னைக்கு தாண்டா வாக்காளி, ஏழை இன்னைக்கு தாண்டா வாக்காளி சரியாக வர. வாக்காளி நமக்கு இந்த ஒரு சோதனையாடா வாக்காளி, ஏழை இருக்கட்டும்டா, ஏழை பார்ப்போம்டா வாக்காளி பார்ப்போம்டா. நான் சொல்றேன் கேட்டுக்கா, நான் மட்டும் கதை நடக்காதியா, யாரா இருந்தாலும் சரியா. ஆ தாடி, ஆஹா ஆ தாடி, ஏய் வாக்காளி இன்னைக்கு தாண்டா அடிக்கணும் வாக்காளி, ஏழை வாக்காளி பாங்க போகிறான். பாட்டில் ஊற்றி வச்சு அடிப்பான், பாட்டில் வேற வச்சுக்கிறியான். ஒரு புள்ளி எப்படி சாப்பிடுறதோ, கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்பான், கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்பான். ஏய் என்ன என்ன மூடி திறக்க மாட்டேங்கிறா என்ன? ம் யாரா
என்னன்ற?
யாரு என்ன தெரியுது?
என்ன சரக்கு
யாரா சரக்கு? என்னடா
ஊற்று குடி.
ஊற்றி குடிக்கிறேன்? என்ன நீ நீ யாருடா?
யாரா இந்த நான் சரக்கு மட்டும் சரக்கு சரக்கு ஊற்று ஊற்று.
யாரா இருந்தா சொல்றான். ஆ ஊற்றுவேன் ஊற்றுவேன் ஊற்றாம என்னடா நீ எங்கேருந்து வந்துக்கா? யாரா நீ?
எனக்கு கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக சரக்கு.
என்னது கொஞ்சமாக சரக்கா?
ஆ
கொஞ்சமாக சரக்கா?
ஆமாம்.
ஏ ஏ இது எனக்கு பத்தாதுடா,
ஏய் நான் சொன்ன என்ன கேட்டேன்னா கொஞ்சமாக சரக்கு கொடு, அவ்வளோதான்.
அது கொடுக்க முடியாதா?
வேறு
ஏடா சொல்கிறான்?
எனக்கு கொஞ்சமாக சரக்கு கொடு, நான் பேசாமல் கொஞ்சமாக குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஆ சாரி சாரி உனக்கு ஏண்டி மாப்பிள்ள வாக்காளி ஏழை வாக்காளி நானே எனக்கு பத்தாதுடா அது.
ம் பத்தலை எனக்கு, குடிச்சது பத்தலை, சரக்கு வேணும். ம் ம் உனக்கு உனக்கு குடம் குடமாக குடிச்சா பத்தாது.
ஏய் வேணாம்டா, தொடரா தொட்ட வர மாதிரி போடுவான் சொல்கிறேன்.
ம் சுற்றி பார்த்துக்க, சுற்றிலும் ஆள் ஆர்வமே இல்லை.
ஆ
சரக்கு பிடுங்கிறதும் உன்னை அடிக்கவும் விஷயமே கிடையாது.
என்னையா?
ஆ
சரி நீ எந்த ஊர்ரா?
சேலம்.
சேலம். சரி விடு. சரி சேலம் தான்.
ம் ம் யாராக இருந்தால் இருந்துட்டு போ, எனக்கு என்ன.
நான் யாருன்னு தெரியுமா? ஏழை தேனிட, தேனிக்காரங்கிட்ட கடன் எடுக்கிறதுக்கு என்ன?
ம் ம்
ஏய் ஏய் உள்ளதை கூட்டி போட்டாண்டா, ஏய் உள்ளதை கூட்டி போட்டாண்டா.
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பாட்டில் படான்னு அடித்து குத்துனேன்னு என்ன பண்ணுவேன்?
ம் ம் யாரு?
படான்னு அடித்து குத்திவிட்டு சரக்கு எடுத்துட்டு போனேன், என்ன பண்ணுவேன்?
சரி நீ குத்துற, அப்படி ஒன்று குத்துற.
நான்
ஏலே குத்துடான்ட்டேன், குத்துன்ட்டேன். ஆனால் சரக்கு மட்டும் விட்ட முடியாதுடா. நீ குத்துறா, பத்து வருஷம் குத்துறா.
நீ குடி, நான் எப்படி நீ குடிக்கிறேன்னு பார்க்குறேன்.
ஆ ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எனக்கு சரக்கு தரலனா இந்த மண் கரையாம்பத்தை அள்ளி அப்படியே உன் சரக்குல போடுவேன்.
ம் ஏய்
இப்போ பார்க்குறியா?
ஆ ஏய் வேணாம்டா வேணாம்டா வேணாம்.
நீ குடி, நீ குடி பார்ப்போம். ஒன்று கொஞ்சமாக கொடுத்துட்டு நான் கொஞ்சமாக குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஏய் கெஞ்சி கேட்குறேன், வேணாம் வேணாம்.
ஆ இங்கே பாரு, நான் அப்பயும் சொல்கிறேன்,
ஏய் வேணாம்டா.
ஒரு குளிச்சு முடிஞ்சு போயிடும்.
ஏய் ஏய் குத்துடா, அது பற்றி விஷயம் வேணாம்டா, கெஞ்சி கேட்குறேன்.
ஆ ஆஹா, எனக்கு சரக்கு வேணும்னா வேணும்.
ஏய் ஏய்
ஏய் குத்தி உடச்சி போடுவேன் அப்புறம்.
உன் சொன்னா கேள்றா.
ஏய் இங்கே வர சொன்னா கேளு.
ஏய் ஏய் வேணாம் வேணாம்டா கலியலே.
ஏய் என்ன எனக்கு கொஞ்சமாக கொடு, நான் போயிடுறேன்.
ரொம்ப நீ யாரா? ஏய் ஏய் என்னடா? ஆஹா
சிட்டிங் கொடு, சிட்டிங் கொடு போதும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேற சொன்னா கேளு. சட்
தொடாதடா.
அப்படியே போட்டேன்.
ஆ ஆ கொடுக்க மாட்டியா?
ச சரக்கு கொடு கொஞ்சமாக, கொஞ்சமாக
கொடுக்க மாட்டியா?
கொஞ்சோண்டு சரக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டுறாத,
கொடுக்க மாட்டியா?
உயிரை விட்டுறாதன்னு.
ஏய் கொடுக்க மாட்டான்.
சரி நீ குடி, நீ எப்படி குடிக்கிறேன்னு பார்க்குறேன். மண்ணள்ளி போட்டேன்னா யாருக்கும் இல்லாமல் போயிடும்.
ம்
ஆமாம் அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் இல்லை.
ஏடா ஏய் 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 மாப்பிள்ளை கல்யாணி, நீ எங்கிருந்து வந்து எங்கேருந்து மம்பளுக்குற?
தூ தலைவலி. ம் ம்
ஏன்டா எங்க எங்கிட்ட நான் தேனி வழியா நான் சேலத்துக்கு வந்தேன்.
எங்கேருந்து வந்து சேலத்துக்காரன் இப்போ என்ன பண்ணுவேன்? ஆமாம் இப்போ ஆளாரமே இல்லை, எந்த ஊராக இருந்தேன்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சு போயிருமே இப்போ.
ஏன்டா தேனி கணிக்கிட்டியா? ஆ ஆ
ஆ என்ன அப்புறம்?
ஏய் உட்காந்து வேணாம்டா வேணாம்டா ஏய் வேணாம்டா வேணாம் கல் இங்கே வரா. ஏய் வர்றா வேணாம்டா.
ஏய் ஏய்
பம்புக்கு ஏய் பம்புக்கு வேண்டாம். ஏய் பம்புக்கு வேண்டாம் பம்புக்கு வேண்டாம்.
வேலை முடிஞ்சு போயிடும்.
ஏய் சார் நான் என்ன என்னை குத்துறான்.
சரக்கு முக்கியமா நீ முக்கியமா?
ஏய் சரக்கு முக்கியம்.
போ, எழுந்திரிச்சு போனேன், போயிரு
ஏய் குத்துறா நீயா? எதுக்கா எதுக்கா?
போயிரு போயிரு, ஏந்திரிச்சு போனேன்.
ஏய் போடா. ஏய் வேணாம்டா வேணாம்டா.
சரக்கு முக்கியமா நீ?
நான் எந்திரிச்சு போவா?
போ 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 போ
சரி போறேன்டா. ஏய் போண்டா போண்டா. ஏடா ஏய் ஏடா ஏடா சரக்கு முக்கியம். ஏடா ஏடா சரக்கு எங்கடா?
போ
ஏய் வேணாம்டா. ஏய் ஏய் கொஞ்சம் தள்ளி விடாடா. ஏய் தள்ளி விடாடா. ஏய்
போயிரு போ போயிரு போ போயிரு. வந்ததுக்கு சரக்கு லாபம், அவ்வளோதான்.
தள்ளி விட்டாடா.
கிளவாடி நம்ம ஏன் மறுபடி வர?
உக்காளிங்க வர்றோம் உக்காளிங்க வர்றோம் உக்காளி செருப்பு போட்டுக்க வேண்டியா.
ஆ செருப்பு எடுத்தா எடுத்துட்டு போ.
ம் என்னடா?
ஆ போ, எடுத்துட்டேன் எடுத்துட்டல போ. அப்புறம் என்ன
ஏய் சொல்கிறேன்.
என்ன சொல்றது? எடுத்துட்டு போ, அப்போ போ.
ஏய் எதுக்கு போக சொல்கிறா?
ஆ
என்னடா இல்லை என்னடா?
என்ன ஆடானா
ஏய் நான் வீட்டில் எங்கே வர்றோம், வீட்டில் கெஞ்சினேன் உங்ககிட்ட போய் சாமி சாமி
என்ன பெருசு போன்னா போயிடும் அப்புறம்.
வேணாம் இல்லைண்ணா அதை குடுறான்.
ஆ எது
ஏய் நான் வீட்டில் இப்போ பல பிரச்சனை அதை குடுறான் கல்யாணம் வாங்கின குடுறான்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை. நீ தான் பெரிய வீர நீ தான் பெரிய வீர சூரனாச்சே.
ஏ சாமி சாமி ஏய் வீரசூரி அது ஒப்புக்கிட்டு இருக்கட்டும்.
போய் அங்கிட்டு போய் போய் அங்கிட்டு போய் பார்த்துக்க போ.
வேணாம்டா வேணாம்டா வேணாம் வேணாம்டா அது குடுறான் வேணாம்டா குடுறான்.
ஆ ஆ முடியாதுன்ட்டேன், போ அங்கிட்டு போய் வாங்கிக்க. ஆ
ஏய் சாமி சாமி சொல்லிட்டேன், அதுக்கு மேலேயும் சொல்லிட்டேன்.
ஆ
விட்றான் வேணாம்டா
என்ன தாத்தா அழுவ வந்துட்ட நீயே?
ஆமாம் வேணாம்டா வேணாம் வேணாம்.
ம் பெரிய உன்னை வீரன் சூரன்றாங்க எல்லாரும்.
அது வேற வீரன் சூரியன் அது இருக்கட்டும், இது இல்லாமல் இருக்க முடியாது.
ஆ ஆ சரி ஓகே, நான் கொடுத்துறேன். ஒன்றும் இல்லை, வேற யூடியூப் சேனலுக்காக சும்மா உன்னை ஒம்புழுத்தேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
ஒத்தோடி அம்மந்தண்டி ஓடுறாளே நான் நீ யூடியூப் ஆ
இங்கே பாரு, நான் வந்துட்டு சும்மா அவங்க கூட தான் வந்தேன்.
ம்
என்னை உங்களுக்கு சொல்லி அமிச்சாங்க. யதார்த்தமும் உன்னை ஒம்புழுத்தேன். உன்னை எதுவும் கஷ்டப்பட்டுருந்தா கோச்சிக்காத, சாரி.
ம்
யார் திரும்ப உன்னை உங்களுக்கு சொன்னது?
ஆ
அரேண்ணே.
ஏய் அரியா ஏடோ ஏய் உக்கா இதே வேலையை போச்சா உனக்கு? ஏடா மாப்பிள, ஏய் மாப்பிள எங்கடா கள்ளக்கணா? ஏடா இதே இதே வேலையா உனக்கு?
இல்ல உன் ஃபேன் தாத்தா.
இதே வேலையா உனக்கு? உனக்கு இதே வேலையா?
தாத்தா உன் ஃபேன் தாத்தா.
குடுறா குடுறா.
இல்ல நான் சொல்றது கேளு. தாத்தா உன் ஃபேன் தாத்தா.
ஏய் வாடா அங்க வாடா. நீ ஓ வேலையா? போடா கல்லி போடா. ஏய் போடா கல்லி போய் உக்காரு. ஏய் உக்காரு போடா கல்லி போடா கல்லி போடா கல்லி. ஏடி மாப்பிள ஏய்.